வணக்கம் மக்களே. சோழர்களோட ஆட்சி காலம் எதுக்கு பொற்காலம்னு சொன்னாங்க தெரியுமா? பல்லவர்கள் நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சப்ப சாதிய முறைகளும் தீண்டாமைகளும் கடுமையாக இருந்தது. சமஸ்கிருத மொழியை இவங்களோட ஆட்சி மொழியாக வச்சுக்கிட்டு தமிழ் மொழியை புறக்கணிக்க செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஆட்சி காலத்தில் பிராமணர்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. பிராமணர்களுக்கு பிரம்மதேசம்னு அழைக்கப்படும் நகரங்களை தானமாக வழங்கினாங்க. பிராமணர்கள் அல்லாத தாழ்த்தப்பட்ட மக்களை பள்ளமான நிலப்பகுதியில் தங்க வச்சாங்க. ஏன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் வீட்டில் நுழையும் மழை தண்ணீர் கூட மேல் ஜாதியினர் வீட்டில் நுழையக்கூடாதுன்னு பள்ளத்தை தங்க வச்சாங்க. அந்த அளவுக்கு பல்லவர் ஆட்சி காலத்தில் சாதிய குடும்பம் முத்தி இருந்தது. ஆனால் சோழர்கள் ஆட்சி காலத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பல நலத்திட்டங்களை செஞ்சார். தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து பெறப்படும் வரிகளை நீக்கினார். இதனாலேயே பறைவரி நீக்கிய சோழன் என்று மக்களால் போற்றப்பட்டார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பல நலத்திட்டங்கள் செஞ்சார். சோழர்கள் ஆட்சி காலத்தில் சாதி மத பாகுபாடின்றி எல்லாரையும் ஒற்றுமையாக வச்சுக்கிட்டாங்க. இதனாலேயே தமிழ்நாட்டோட பொற்கால ஆட்சி காலம் எதுன்னு கேட்டால் சோழர்களோட ஆட்சி காலம்னு சொல்கிறாங்க.